அகில், நான் சும்மா வச்சேன். Fun, just fun, nothing else. எப்பா நீர் பறவை, கம்முன்னு போப்பா அந்த பக்கம். நீ எனக்கு கடுப்பேத்தாதப்பா, போப்பா. அப்படியா? Okay, okay. அது ஏன்ப்பா அவ்வளோ சோகம்? ஃபன், ஃபன், என்னது அது? Fun, fun. அகில், என்ன சாப்பிட்ட? 74 people and 80 likes. அடிச்சு வா மக்களே ஆல். ஐயோ, இந்த அகில் அப்பப்போ என்ன பேசுறாருன்னு லாங்குவேஜே புரியல. பொறுமையா போடு. ஹாய் கிரேசி. வாங்க ராஜசேகர். Thank you, thank you so much brother, thank you so much. மாமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒரு லைக் தான் போட முடியும் பிரியா குரு. நீங்க ஏன் நிறைய போட்டீங்க? ஒரு வாட்டி போடுங்க, அவ்வளவுதான். ஏன் பிரியா குரு? ஓ, அப்படியா கேள். குட் நைட் ரெமோ, போய் தூங்குங்க, பாய். ஹாய் அக்கா, ஹாய், ஹாய். ஹாய் மாணிக். அப்படி சுத்தி, அப்படி சுத்தி, அப்படி சுத்தி.
ஆமா ரைசி என்ன சாப்பிட்ட? ஹாய் சந்தோஷ் தம்பி வணக்கம். நிறைய ఊరికే మరేం చేసేది అది మ్యూట్ ఎత్తడం పెట్టుకో రెడ్ చేస్తారు ఓకే దాని చూసి అట్లా ఊరికే చేయక బ్యాడ్ కమెంట్ బంద్. చపాతి నో.
யார் இருக்கிறது? கிரேசி, கிரேசி சாப்பிட்டியா? என்ன பண்டோ? லைக்கு போடுங்கோ. அகில் சாப்பிட்டீங்களா?
நாகர்கோவில்.
யார் ஏழையன் சிரிப்பேன் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க பிரதர்? வாங்க வணக்கம். குட் நைட் ஃபன் சிட்டி குட் நைட் தம்பி. டாட்டா. ஐயோ ஏ ப்ரோ நீங்க யோ அகில்.
அகில் சாப்பிட்டியா?
அது பையன் ஐயா.
எப்படி இருக்க? என்ன பண்ற?
சதீஷ் தோழா நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
நல்லா இருக்கேன் சாமி, நல்லா இருக்கேன். வாங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நிலா இன்னைக்கு பிரியாணி செஞ்சது.
ஆமா நாங்க பிரியாணி செஞ்சோம். ஜேகே இவர் பிரியா குரு குரு அவர் பேரு குரு. ஹாய் சாப்பிட்டீங்க? பொம்மி சாப்பிட்டேன். நீங்க? 89. இந்த லைவ் வீடியோவை டபுள் டச் பண்ணுங்கப்பா. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் hello hi. Madhuri hi Murugan Madhuri எப்படி இருக்கீங்க?
மாதுரியா?
மாதுரி ஆமா.